கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை ரூத் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. பின்பு அவள் மாமியாகிய நகோமி அவளை நோக்கி, என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ? இங்கே ரூத்தின் மாமியாராகிய நகோமி ரூத்தை பார்த்து கூறுகிற ஒரு காரியம், நீ சுகமாய் வாழும்படிக்கு உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ என்று இங்கே ரூத்திடம் தன்னுடைய மாமியார் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, அந்த மாமியாருக்கு ரூத் மீது இருந்த அந்த ஒரு கரிசனையினாலே அவள் சொல்லுகிறாள், உனக்கு சௌக்கியத்தை நான் தேடி கொடுப்பேன், நீ என்னை நம்பி வந்தாயே, நீ என்னை பின்பற்றி உன்னுடைய தேசத்தை விட்டு, உன்னுடைய இனத்தை விட்டு, உன்னுடைய வீட்டாரை விட்டு, எல்லாவற்றையும் விட்டு வந்ததுனாலே உனக்கு ஒரு சௌக்கியத்தை நான் தேட வேண்டும் என்று ரூத்தின் மாமியாராகிய நகோமி நினைக்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, இப்படி தன்னுடைய மாமியாருக்கே ஒரு கரிசனை இருக்குமானால் ரூத் தன்னுடைய தேசத்தை விட்டு இங்கே வருவதற்கு காரணம் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது 1ஆம் அதிகாரத்தை பாருங்க. அங்கே 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று நகோமி மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு அங்கிருந்து புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறோம். ஆம், இஸ்ரவேலை விட்டு, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை விட்டு, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மோவாப் தேசத்திற்கு ஒரு பஞ்சத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாக போன நகோமி அவளுடைய குடும்பத்தில் உள்ள அவளுடைய கணவர், பிள்ளைகள் எல்லாரையும் இழந்து விடுகிறார். தன்னுடைய வாழ்க்கை கசப்பாக மாறாவாக மாறிவிட்டது என்று நினைத்து கொண்டிருந்த நகோமி கேள்விப்படுகிறாள், இஸ்ரவேலிலே தேவனே இறங்கி வந்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று. இந்த வார்த்தையை கேட்டவுடன் தான் அவள் திரும்பவும் மோவாபிலிருந்து இஸ்ரவேலுக்கு வர வேண்டும் என்று அங்கிருந்து எழும்பி புறப்படுகிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தையை ரூத்தும் அறிந்திருந்தாள். இஸ்ரவேலின் தேவன் அங்கே இறங்கி வந்து தம்முடைய ஜனத்திற்கு ஆகாரம் அருளினார். அப்போ அந்த ஜனம்தான் இனிமேல் என்னுடைய ஜனமா இருக்க வேண்டும், அந்த தேவன் தான் இனிமேல் என்னுடைய தேவனா இருக்க வேண்டும், அந்த இடத்திலே நான் போய் அந்த ஜனம் யார் என்று பார்க்க வேண்டும் என்று அவளுடைய இருதயத்திலே கேள்விப்பட்டது நிமித்தம் பார்க்க வேண்டும், அங்கே என்ன நடக்கிறது, அந்த தேவனை விசுவாசித்து அவள் அங்கிருந்து புறப்பட்டுதான் தன்னுடைய மாமியாரோடு இஸ்ரவேலுக்கு வருகிறதை பார்க்கிறோம். அந்த விசுவாசம் மாமியாரிடத்திலே இல்லை தேவ பிள்ளைகளே. மாமியாரை பின்பற்றி வருவதற்கு மாமியாரின் வாழ்க்கையிலே கசப்பு மாத்திரமே இருந்தது. ஆனாலும் அவளுடைய தேவன் என்னுடைய தேவன், அந்த மாமியாருடைய ஜனம் என்னுடைய ஜனம் என்று இவள் சொல்லுவதற்கு காரணம் இவள் கேள்விப்பட்டிருந்த இந்த காரியம். இஸ்ரவேலின் தேவன் பஞ்ச காலத்திலே தம்முடைய ஜனத்தை போஷிக்கும்படி அவர் இறங்கி வந்தார் என்ற அந்த வார்த்தையை கேள்விப்பட்டதினாலே தன்னுடைய மாமியார் அவளை திரும்பவும் மோவாபிலே போகும்படி கேட்டுக்கொண்டவுடன் அவள் சொல்லுகிறார். ரூத் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் இப்படியாக இருக்கிறது. அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து நீர் என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லுகிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, பார்க்காத ஒரு காரியத்தை குறித்து கேள்விப்பட்டு ரூத் விசுவாசித்து நகோமியோட உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம் என்று இஸ்ரவேலுக்கு வருகிறாள். அங்கே கர்த்தர் அவளுக்கு போவாசின் கண்களில் இரக்கத்தை காண்பித்து தயையை காண்பித்து அவளுக்கு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அந்த தேவனை விசுவாசிங்க. எந்த சூழ்நிலை, ஒன்றும் இல்லாத சூழ்நிலைமையிலும் எல்லாம் தழைக்கீழாய் காணப்படுகிற அந்த நேரத்திலும் தேவனை குறித்து அநேக காரியங்களை வேதத்திலே வாசிக்கிறீர்களே, இதையெல்லாம் அறிந்த நீங்கள் தேவனை விசுவாசித்து உறுதியாய் அவரை பின்பற்றும் பொழுது நிச்சயமாய் எல்லா சூழ்நிலையிலும் அனுகூலமான வாசல்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து மனுஷ கண்களிலே தயையை உண்டு பண்ணி கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க வல்லவர். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.